ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எந்த saree பார்க்க போறோம்னா ஜாய் ஜாய் சாரி, ஜாலியான saree, ஓகேவா? நம்ம கெட்டினாலும் ரொம்ப பிரைட்டா, ஃபேஸ் வந்து சோகமா இருந்தாலும் பிரைட்டா தெரியும். அப்படிப்பட்ட saree தான் நம்ம பார்க்க போறோம், ஓகேவா? நம்ம வந்து பல பல கல கல அந்த saree பார்க்க போறோம். இந்த saree தெரியுதா? சூப்பரா இருக்கா? ஜாய் ஜாய் சாரி, ஜாலியான saree. பாருங்க எப்படி இருக்கு. ரொம்ப இதுல இருக்கிற மாதிரியே தான் வரும், ஓகேவா? ரொம்ப சூப்பரான saree. தெரியுதா எவ்வளவு அழகா இருக்குன்னு saree? Blouse பார்க்க போறோம். Wow, this is the blouse. Blouse எப்படி இருக்கு? இதான் பிளவுஸ். இது பிளவுஸ், இது முந்தானை. எப்படி இருக்கு? ரொம்ப சூப்பரா இருக்கு. இது கட்டம் போட்டு கோடு போட்டு வச்சிருக்காங்க. இதுல பூ போட்டு முட்டை போட்டு வச்சிருக்காங்க. அதான் வித்தியாசம். Saree எல்லாம் எப்படி எல்லாம் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா? சூப்பரா இருக்கு. இந்த saree வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு எனக்கு whatsapp நம்பருக்கு சொல்லணும். அப்படின்னாதான் இந்த saree கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, ஓகேவா? ஜாய் ஜாய் சாரி, ஜாலியான saree. தெரியுதா? இதான் நம்ம இன்னொரு கலர் இருக்கு. இந்த கலர் எடுத்து பாருங்க. Saree sandal எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஃபுல்லா ஃப்ளவர், ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரி சூப்பரான ஃபுல்லா ஃப்ளவர் saree. சூப்பரா இருக்கா saree? இதுல வந்து ரொம்ப எல்லாம் இழுத்துட்டு எல்லாம் ஒண்ணு ரொம்ப லாங் வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு வேண்டாம். அதனால ஷார்ட்டா ரெண்டு ரெண்டு சாரியா. முந்தானை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இதான் முந்தானை. முந்தானை வந்து ஒரு ஃப்ளவர் வச்சு அதுல எப்படி கொடுத்துருக்காங்க? டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்களா? பிளவுஸ் எப்படி பாப்பா? இதான் பிளவுஸ். சூப்பரா இருக்கு. தெரியுதா? பிளவுஸ் டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கு பிளவுஸ். இந்த saree வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க, ஓகேவா? saree. அப்புறம் எனக்கு லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், நிறை குறைகளெல்லாம் சொல்லணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஓகேவா? பண்ணா மட்டும்தான் என்னோட வீடியோஸ் எல்லாம் வரும். இல்லைன்னா என் வீடியோஸ், சாரீஸ், நியூ கலெக்ஷன்ஸ் எதுவுமே வராது. புதுசு புதுசா தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. எங்க சேனல்ல நாங்க எல்லா நாளுமே ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம், ஓகேவா? ஆஃபர் saree எல்லா நாளுமே ஆஃபர் கண்டிப்பா இந்த சாரிலையும் ஆஃபர் உண்டு. சாரியோட விலை வந்து 630 ரூபாய். Cash on delivery free. நாங்க இந்த ரேட் கூட்டின சாரியை தான் கேஷ் ஆன் டெலிவரி எல்லாம் ஃப்ரீயா தர்றோம், வாங்க. அப்புறம் இன்னொரு டோலா டிஜிட்டல் saree. Dola digital சாரில எங்ககிட்ட இந்த ஒரு பீஸ் மட்டும் ஸ்டாக் இருக்கு. இந்த ஒரு சூப்பரா இருக்கு. பச்சை கலரு, பிங்க் கலரு பூவு. இது இந்த முந்தானை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இதான் முந்தானை. விடுங்க, இப்படியே காமிக்கிறேன், காமிக்கிறேன். இதான் முந்தானை. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா முந்தானை? இது முந்தானை. இது பிளவுஸ். பிளவுஸு பிளெயினா உள்ள லைட்டா பூ போட்டு சூப்பரா இருக்கு. டோலா டிஜிட்டல் சாரியில ஒரிஜினல் சாரி. இந்த சாரியில இந்த ஒரு சாரி தான் இருக்குது. ஒரு சாரினா இதுல உள்ள ஸ்டாக்கு, ஓகேவா? இருக்கு. வேண்டவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பலாம். அப்புறம் என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணி லைக் போட்டு இது பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 1 லட்சம் வியூவர்ஸ் போயிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. Super, thank you very much.